படையை படையைத்தவனே தேவர் குலத்தை காத்தவனே திருச்செந்தூர் மாறதுவே சேவலை பெற்றவனே மகிலும் வாகனம் ஆகியதே மகிலும் வாகனம் ஆகியதால் விரைந்து நீயும் வந்துவிடு மகிலே மகிலே என்றழைத்தார் நீயும் அவ்வை பாட்டியை சோதிக்க நாவல் மரத்தின் மேலேறி சுட்ட பழத்தை தந்தவனே சுகமாய் காட்சி தந்திடுவாய் மாங்கனி நீயும் பெற வேண்டி உலகை உம்மை அப்பனே உலகமின்றி அண்ணனும் நமக்கு சொன்னானே அதுவும் உனக்கும் தெரியும் தெரிந்து தெரிந்த நீயும் எமக்காக பழனி மலையின் மீதம் வந்து பக்தர் கருள அங்கு வந்தாய் தையல் நாயகி பெற்ற மகன் செல்வமுத்து குமரனவன் அழியா செல்வம் பெற்றிடவே அருகில் என்றும் இருந்திடுவாய் முருகா முருகா வேல் முருகா வெற்றிகள் தருவாய் வேல் முருகா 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 வேல் முருகா வெற்றிகள் தருவாய் வேல் முருகா வெற்றி வேலை பெற்றதனால் உன்னை பணியும் பக்தருக்கு என்றும் வெற்றி வெற்றி என்றோ வேல் வேல் முருகா வேல் முருகா திருப்பரங்குன்றில் கல்யாணம் தெய்வ யானையுடன் நடந்ததுவே வாழ்க்கிட வந்தன தேவர்களும் வாழிய வாழிய வாழியவே அதிகாலை சங்கின் நாதத்திலே ஓமெருமொழியே கேட்கிறது மாணவனே அரகரசி பாம்பன் சுவாமிகள் எங்கள் பாட்டுக்கும் வந்து விடு பாம்பன் சுவாமிகள் அருணகிரி தெய்வ புலவன் நக்கீரன் இவர்கள் பாட்டுக்கு வந்து விட்டாய் எங்கள் பாட்டுக்கும் வந்து விடு இச்சா சக்தி தெய்வானை கிரியா சக்தி வள்ளியுடன் பழமதி சோலையில் எல்லோரும் பச்சை மயிலும் தெரிகிறது வேலுடன் முருகன் வருகின்றார் ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே அங்கே பாருங்கள் எல்லோரும் பச்சைமயிலும் தெரிகிறது வேலுடன் முருகன் வருகின்றார் ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே முருகா முருகா வேல் முருகா வெற்றிகள் தருவாய் வேல் முருகா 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 வேல் முருகா வெற்றிகள் தருவாய் வேல் முருகா வெற்றி வேல் முருகனுக்கு